வணக்கம் நண்பா வெல்கம் டு டு டுக்கிங் இது நம்ம யூடியூப் சேனல் நம்ம யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க மறக்காமல் பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நான் போட்டோ வீடியோஸ் டெய்லி உங்களுக்கு வந்து சேரும் இந்த சேனலில் கணிப்புகள் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது மற்றபடி பெட்டிங் மற்றும் சூதாட்டம் எதுவும் நடத்தப்படவில்லை இந்த வீடியோக்கள் அனைத்தும் ஒரு பொழுதுபோக்கு அம்சத்துக்கான வீடியோ மட்டும்தான் மற்றபடி எந்த ஒரு நோக்கத்திற்கான வீடியோவும் இது கிடையாது இன்னைக்கான டியர் ஒரு மணி கணிப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்டில் ஏ போர்டில் ஏழு உக்காரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது பி போர்டில் அஞ்சு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது சி போர்டில் நாலு வரத்துக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது ஆல் போர்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு இல்லைன்னா ஜீரோ வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது ஏபி பேர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு ஜீரோ ஏழு எழுபத்தி நாலு வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது பிசி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி நாலு ஜீரோ நாலு நாற்பத்தி ஐந்து வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது ஏசி உங்களுக்கு எழுபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு ஜீரோ ரெண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது த்ரீ டிஜிட் பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலு ஏழுநூற்றி தொண்ணூறு அறுநூற்றி நாற்பது முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு நானூற்றி எழுபத்தெட்டு ஐநூற்றி பத்தொம்போது வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள் நல்ல நல்ல கணிப்புகள் கொடுத்துட்ருக்கோம் நம்ம முந்தைய வீடியோ கூட நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள் மறக்காமல் ஜோபர் டுக்கிங் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க லைக் பண்ணிக்கோங்க